Friends, welcome to Prita VN. இன்றைக்கி நம்ம கறிக்கு காம்பினேஷனாக கத்திரிக்காய் அண்ட் உருளைக்கிழங்கு போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்த்துடலாம். குழம்புக்கு தேவையான கடலை எண்ணெய், கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு 10 மிளகு, சீரகம், வெந்தயம் அண்ட் கடுகு நல்லா வெடித்து வரணும். பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் உரிச்ச பூண்டு, பொடியாக நறுக்குனா வெங்காயம், இது நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம் எல்லாம் சேர்த்து. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நல்லா தக்காளி, நல்லா பழைய தக்காளியாக 2 போட்டிருக்கேன், நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலே 2 நிமிஷம். இப்போ பாருங்கள், இந்த காயெல்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. குழம்புக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், இப்போது தேவையான மிளகாத்தூள். கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா தேங்காய் சேர்க்குறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் காரம் நல்லா போட்டுக்கிட்டிங்கன்னா தேங்காய் ஊற்றுறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே வதங்கிச்சு இல்லையா, கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றினா தான் காய் நல்லா வேகும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். குழம்புக்கு தேவையான புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கரைச்சி இந்த புளியை வந்து இந்த குழம்புல ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம்.